Hello friends, Friday morning பார்த்திங்கன்னா முந்தின நாளே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு இருந்த ஜாமான் பாத்திரத்தையும் விளக்கி கழுவி வச்சாச்சு. அப்போ தான் வந்து காலையில் நம்ம எந்திரிச்சு வரும்போதே நமக்குள்ளே ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா கசகசன்னு இருந்தாலே நம்ம அதை சரி பண்ணுறதுக்கே நமக்கு டைமும் போயிடும், நமக்கு வேலை செய்கிறதுக்கும் பிடிக்காத மாதிரி ஆகிடும். எல்லாமே எடுத்து வச்சு அன்னைக்கு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு அரிசியை ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் ஏதாவது அடுப்பில் வைக்கணும்னா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக என்னென்ன க செய்ய போகிறோமோ அது காயை எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவேன். நான் முந்தின நாளாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கம்லாம் கிடையாது. அப்போ ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணுறது தான். இன்றைக்கி வந்து வரகரிசியில் பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தனியாக கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கப்பு மட்டும்தான் எடுத்து போட்டுட்டு பாசிப்பருப்பும் அதே மாதிரி போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா முந்தின நாள் வேக ஊற வச்சுருந்ததை குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு தனியாக ஒரு குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. கொங்கு நாட்டில் தான் தட்டைப்பயிரில் வந்து குழம்பு வைக்கிறாங்க, அதை கடைஞ்சிருக்காங்க, பச்சை ப அந்த மாதிரி ஒரு சுண்டல் மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றாங்க. ஆனால் எங்கள் அம்மா ஊர் சைடெலாம் வந்து தட்டைப்பயிரை வந்து அவ்வளோதான் செய்யவும் மாட்டாங்க. குழம்பு வைக்கிறதே வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிட்ட மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லை. இங்கே வந்து தான் நானுமே பழகிக்கிட்டேன். சமையலே தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சமைக்க ஆரம்பித்தது தான். வெங்காயம் தக்காளியை வணக்கி விட்டுட்டு அதில் வந்து தட்டைப்பயிறு வேக வச்சதையும் சேர்த்துட்டு தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கறி மசால் தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா தட்டைப்பயிர் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக நல்லாவே இருக்கும்.
தட்டைப்பயிறு குழம்பு
பச்சைப்பயிர் குழம்புலாம் வந்து இங்கே வந்து தான் நானுமே வந்து சமைக்க கற்றுக்கிட்டேன். அதோட சாப்பிடவும் பழகிக்கிட்டேன். குழம்புலாம் நல்லா தான் இருக்குது. ஸ்கூலுக்கு சின்ன பாப்பா வந்து தக்காளி சாதம் கேட்டதுனால தக்காளி வெங்காயத்தை தனியாக வணக்கிட்டு சாதத்தை வடித்து அதில் ஆற வச்சு கலர் இல்லான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பித்தாச்சு. டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து தக்காளி சாதம் கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வந்து புட்டு கேட்டிருந்தா, அதனால் பச்சரிசி மாவில் வந்து புட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் வேக வச்சுட்டு தேங்காய் பூவும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கொடுத்தாச்சு. வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு கூட காலையில் எந்திரிச்சோடனே அந்த சமையல் வேலையை முடிச்சுட்டு அதோட ஒர்க்குக்கு போயிட்டு அப்புறம் நைட்டு தான் வந்து பார்ப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல் டே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக காலையில் எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சிடுறோம். அப்புறம் இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா அதையும் அரைச்சி வைக்கணும். இதில் வந்து ஒயிட்டெல்லாம் தவிர்த்துட்டு ஹெல்த்தியான ஃபுட்டாகவே நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு அது ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம குழந்தைங்களையும் மாற்றணும், நம்மளையும் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா நாள் முழுக்க வேலை செஞ்சாலுமே நம்ம வீட்டில் சும்மா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேரோட பேச்செல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
நமக்கு
உடம்பு சரியில்லைன்னு ஒரு ரெண்டு நாள் நம்ம படுத்துட்டோம்னா போதும், வீடும் வாசலும் பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். நல்ல சோறு சாப்பிட்டு ரொம்ப நாளான மாதிரி கேட்பாங்க. அதுக்காகவே வந்து நம்ம எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சாலும் சில நேரம் வந்து நம்ம சில பேரால் ஒதுக்கப்படும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
எத்தனையோ படித்து முடிச்சு
முடிச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாலும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களை பார்த்துக்க ஆள் இல்லாதனாலேயே நம்ம வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு சமையல் கட்டிலே இருக்கிற மாதிரி ஆயிடுது. இதையே நம்ம இப்படியே இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து இப்போ ஸ்மாலாக ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸ் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குது. வீட்லேயே வந்து நம்ம சிறுதானிய சத்து மாவு மிக்ஸ் ரெடி பண்ணி இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். ஆரம்பித்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குது. ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் எனக்கு திருப்தி கிடைக்குதுங்க.
இப்படியே சில இதை யோசிச்சுக்கிட்டே காலையில் சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். தட்டைப்பயிரை போட்டு குழம்பு வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வந்து தேங்காய் போட்டு வறுவல் பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் தலை தலைன்னு வச்சுருந்தாலும் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பாப்பாவை கொடுத்தது போக புட்டு வந்து கலரத்துக்காக தனியாக எடுத்து வச்சுட்டேன். எங்களுக்கு தக்காளி சாதம் கலரிட்டு மீதி கொஞ்சம் இருந்துச்சு, அதே எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு மதியத்துக்கு அப்படியே மூடி வச்சாச்சு. நம்ம என்ன தான் சிறுதானியத்தில் மாவு ரெடி பண்ணி நம்ம தோசை ஊற்றினாலும் சரி, இட்லி ஊற்றினாலும் சரி, ஆனால் அந்த ஒயிட் தோசை இல்லையான்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் குழந்தைங்க கேட்குறாங்க, சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க. அதனாலே எங்கள் சின்ன பாப்பாவுக்காகவே நம்ம வந்து அரிசி உளுந்து ஊற வச்சு காலையிலேயே அரைச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி சத்து மாவு ஆர்டர் இருந்ததுனால காலையிலே பார்த்திங்கன்னா சமையல் வேலையும் சேர்த்து அதனால தான் முடித்தேன். கையோடு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இருந்த பாத்திரத்தையும் விளக்கி கழுவி வச்சிட்டோம்னா தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அதை முடிச்சுட்டு வந்தோம்னாலே எனக்கு வந்து கொஞ்சம் டல்லாயிரும். ஃபுல்லாக பாத்திரம் எல்லாம் கிடக்கிற மாதிரி கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். காலையிலே பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு எல்லாம் நீட் பண்ணி வச்சிட்டோம்னாலே எனக்கு வந்து கிச்சன் பக்கம் போகவே வேண்டியதில்லை. ஒரு நேரம் பார்த்திங்கன்னா வடிவேல் சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியாமல் போயிட்டே இருக்குதே அப்படின்லாம் நினைக்க தோணும். minivlog பார்த்து பார்த்து நமக்கும் போர் அடிக்குது, எடிட்டிங் பண்ணி ஒரே மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்கள் என்ன நினச்சாலும் ஒரு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.